சரியான நேரத்தில் தெளிவான முடிவெடுத்து அனைத்து கட்சியையும் கூட்டி மிக பெரும்பாலோர் வெற்றிகரமாக ஒருமித்த கருத்தையே இங்கு சொன்னார்கள். ஒரு சிறு மாறுபட்ட கருத்து கூட இல்லாமல் ஏகமனதாக நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு தமிழ்நாடே திரண்டிருக்கிறது என்று சொன்னால் இது முதலமைச்சருக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு இந்த உணர்வுகளை பெற்றிருக்கிறார்கள் என்பதற்கு திராவிட மண், பெரியார் மண் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. ஆகவேதான் நான் வெளியிலே ஆயிரம் எங்களுக்குள் மாறுபாடு இருந்தாலும் அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் நலன் என்று வருகிற போது நாங்கள் அனைவரும் ஒரே குரலில் ஒருமித்துத்தான் எங்களுடைய உரிமைகளை வலியுறுத்துவோம் என்று சொல்லி இது நல்ல உரிமை போர் முழக்கம், வெற்றிகரமான முழக்கம்.
மனப்பூர்வமாக பாராட்டி வரவேற்கிறேன். புதிய நாடாளுமன்றத்தில் 888 உறுப்பினர்கள் கொண்டதாக புதிய நாடாளுமன்றம் கட்டும்போது இந்த சந்தேகம் எழுந்தது. இப்போது 853 நாடாளுமன்ற தொகுதிகளை உருவாக்குவதற்கு மத்திய அரசு திட்டமிட்டிருக்கிறது. அதற்காகத்தான் முதற்படியாக இந்த வேலைகளை எல்லாம் செய்கிறார்கள். ஆகவே அதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும். அதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தென்னாட்டு முதலமைச்சர்களை மட்டுமல்ல, இந்தியாவின் எதிர்க்கட்சி முதலமைச்சர்கள் மம்தா பானர்ஜி போன்றவர்கள் எல்லோரையும் அழைத்து பேசி ஜனநாயகத்தை காக்கும் தனது கடமையை செய்வதற்கு இது முதற்படி என்று நான் கருதுகிறேன். அவருடைய முயற்சி வெற்றி பெறுவதற்கு தமிழர் தேசிய முன்னணியின் சார்பிலே எங்கள் ஆதரவையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.